Respimat இன்ஹேலரை எப்படி பயன்படுத்துவது? முதலாவது, டோஸை தயாரிக்கவும். சாதனத்தின் மேல் பகுதியை பிடிக்கவும். சாதனத்தின் கீழ்ப்பகுதியை அரை சுற்று திருப்புங்கள். ஒரு கிளிக் கேட்கப்படும். இது டோசு ஏற்றப்பட்டுள்ளது. பின்னர் இன்ஹேலரின் மூடியை மாற்றி வாய்வழியை வெளிப்படுத்துங்கள். மருந்தை இன்ஹேல் செய்யுங்கள். நீங்கள் நேராக நிற்கவும், இன்ஹேலரை செங்குத்தாக பிடிக்கவும். உங்கள் விரல் பட்டனை அழுத்துங்கள். பட்டனை அழுத்தும் போது டோசு வெளியிடப்படும்.
ஏற ஓர ஓளுக்கு வெளிரே மூச்சை யோயே எழிரே விட்டு நுசையி சைகோலி வையேவும். பிறகு யோசே நன்றோக மூடவும்.
வாய்வழியை உங்கள் வாயில் வைக்கவும், உதடுகளை மூடவும். இன்ஹேல் செய்யும்போது பட்டனை அழுத்தவும். வாயால் இன்ஹேல் செய்யுங்கள், மெதுவாகவும் ஆழமாகவும். இன்ஹேலரை அகற்றவும். பத்து வினாடிகள் வரை மூச்சை நிறுத்தவும்.
இன்றேய் வ ஏயும் ரபோது ஏச உண வெய்சை என்றோய் இன்றேய்ச ஏயோக பேன்படுத்தினதோய் தோன்.
மூடியை மூடவும். Respimat என்பது உங்கள் மருந்தை வாபர் வடிவில் சுவாசிக்க உதவும் ஒரு சாதனம். இது சுவாசிக்கும் போது நீங்கள் வாபரை உணர முடியாது.
உங்கள் இன்ஹேலரை சரியாக பயன்படுத்தினால் வாபரை உணர முடியாது.